அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கு தெரியும், தொடர்ந்து நம்முடைய Video பார்த்து வரக்கூடிய சகோதரர்களுக்கு கடந்த ரமலான்ல நம்ம அறிவித்ததற்கு இணங்க உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டு இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களுக்கான ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம். அதில் முதல் கட்டமாக ஐந்து வீடுகளை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஐந்து வீடுகளும் ஆல்மோஸ்ட் தற்போது கம்ப்ளீட் ஆகி இருக்குது. இன்னொரு ஒன் வீக்கில் பெரும்பாலும் பெயிண்ட் அடிக்கிற வேலைகளை முடிச்சிருவாங்க. கரண்ட் வயரிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்ததாக உள்ள வேலைகளையும் ஃபினிஷ் பண்ணிடுவாங்கங்கிறது நமக்கு தெரியுது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், வயரிங் வேலையெல்லாம் அழகாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. லைன் கொடுக்கணும், கரண்ட் இதில் இல்லை, லைன் கொடுக்கணும். லைனை கொடுத்துட்டாங்கன்னா அதுவும் சரியாயிரும். அதே மாதிரி இந்த பூசுகிற வேலையெல்லாம் சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா நல்லா தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கிற வேலை ஓரிரு நாட்களில் ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே எல்லா வேலையும் மேக்சிமம் உள்ள வேலைகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறத பார்க்கலாம். கிச்சன் வேலைகளை நீங்கள் அங்கே பார்க்கலாம். கிச்சன் பைப் தண்ணி லைன் எல்லாம் அங்கே செட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் லைனை ஆன் பண்ணலை, மற்றபடி லைன் எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது கிச்சனுக்குரிய ஐட்டங்கள். அதே மாதிரி பாத்ரூம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. இது வெளிச்சம் இல்லாததுனால உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. குளிக்கிறதுக்குரிய செட்டப்பு, அதே மாதிரி பைப்பு செட்டப்பு எல்லாமே எல்லாம் அந்த டூ இன் ஒன் அழகாக பண்ணியிருக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கலும். இந்த ரூம் எல்லாம் நல்லா சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாங்க. சில சகோதரர்கள் சுட்டி காட்டினீங்க, அந்த பலகைக்கு வந்து தேவையான பூச்சி பூசப்பட்டில்லை அப்படின்னு சொன்னீங்க. அது பூச்சி பூசியிருக்கிறாங்க. இது கருப்பு கலரில் வளமையில் இருக்கும், ஆனால் இது கருப்பில் இல்லை, கொஞ்சம் தெளிவாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அதுக்குரிய பூச்சிகள் எடுத்து பூசியிருக்கிறாங்க. அதனால் திருப்பி அதை அந்த கரையான அரிக்கிற மாதிரியான செட்டப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை இன்ஷா அல்லாஹ். காத்தடிச்சா கலண்டு போகாத விதமாக ஓட்டை போட்டுட்டு சைட்ல எல்லாம் அதுக்குரிய அந்த நேர்த்தியான சில வேலைகளை பாஸ்மார் இதிலெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக பண்ணிட்டு அதை இறுக்கமாக வைக்கிற விதமாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் சில ஓடுகள் வந்து போட்டு அந்த மேலே ஏறி நின்று தான் அதை செய்வாங்க. அதில் சிலது க கலட்டி இருக்கிறாங்க, அதை திருப்பி ஃபிட் பண்ணுவாங்க. அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். கடந்த வீடியோவில் பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சுருந்தோம். இப்போ அதை கம்ப்ளீட் பண்ணி ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல அதான் மூடி இருக்கிறாங்க. இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், மிகச்சிறப்பாக பண்ணிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப தெளிவாக எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிற காட்சிகளை தான் நம்ம இதில் பார்க்குறோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதற்காக நிறைய உதவிகளை செய்திருக்கக்கூடிய சகோதரர்கள், எல்லா சகோதரர்களும், இன்னும் சொல்லப்போனால் நம்ம டெய்லி நாங்கள் பார்க்குறோம். நேற்று கூட ஒரு சகோதரர் நூற்றி எழுபது ரூபா இதற்காக தந்திருக்கிறார். உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரால் அவரால் அதுதான் முடியும், அதை தர்றார். எனவே அவருடைய பங்களிப்பும் இதில் இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு இருக்குது. இப்படி அவங்களால எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் தர்றாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களோட பங்களிப்பும் இதில் இருக்குதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். எனவே அல்லாஹ் இது அத்தனைக்கும் அத்தனை பேருக்கும் கூலி தர பொருத்தமானவன், கூலிகை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அதே நேரத்தில் இதற்காக இங்கே நின்று இரவு பகல் பாராமல் எந்த விதமான லாப நோக்கமற்று செயல்படக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் கட்டாயம் பிரார்த்தனை பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீக்கில் இது கம்ப்ளீட் ஆகும். இந்த மாத கடைசி அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் நம்ம இந்த ஐந்து வீடுகளை ஐந்து குடும்பங்களுக்கு கையளிக்க இருக்கிற அந்த மகிழ்ச்சிகரமான சம்பவமும் நடைபெற இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவெல்லாமே நீங்கள் தரக்கூடிய தான தர்மம், ஜக்காத்து, சதக்கா நிதிகளை கொண்டு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினான்கு வீடுகள் நம்ம கட்டணும். அதில் ஐந்து வீடுகள் அல்லாஹ்வுடைய உதவியால் பெரும் பாடுபட்டு அல்ஹம்துலில்லான்னு நம்ம அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இது தொடர்பான வரவு செலவு எவ்வளவு நமக்கு கிடைத்திருக்கிறது, எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், இன்னும் எவ்வளோ தேவைப்படுகிறது என்கிற விவகாரங்களையும் உங்களோடு நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஓப்பன் தான், டயரி எல்லாம் கிடையாது. இது சிலபஸ் புக்கு மாதிரி புரட்டி பார்க்க முடியும். ஏன்னா நான் இதை செய்யவும் இல்லை, நீங்கள் இதை செய்யவும் இல்லை, நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறதுனால நாம் செய்கிற பணியை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த மக்களுக்காக செலவு செய்யப்படுகிறது என்பதற்கான அந்த நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கிற போதுதான் மேலதிகமாக நம்ம நிறைய சேவைகளை இந்த மக்களுக்கு பண்ண முடியும். எனவே இந்த மக்களுக்கான இந்த பணி தொடர வேண்டும். நிறைய தேவையுடைய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம வரும்போது டெய்லி மருத்துவ உதவி கேட்குற மக்களை பார்க்குறோம். மற்ற மற்ற உதவிகளை நிறைய சகோதர சகோதரிகள் கேட்குறாங்க. எங்களால் முடிஞ்சதை தாம்மா நாங்களும் பண்ண முடியும். நிறைய நீங்கள் எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ண பார்க்குறோம். அதே மாதிரி நிறைய படிக்கிற பிள்ளைகளை எஜுகேஷன் ஹெல்ப் கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம சமூகம் கல்வியில் எவ்வளோ பின்தங்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். எனவே அல்லாஹினுடைய அருளால் இந்த பணி வெற்றிகரமாக முடிய வேண்டும். மேலதிகமாக நம்ம நிறைய பணிகளை செய்யணும். எனவே இந்த பணிகளுக்காக நிறைய உதவிகளை செய்யுங்க. உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை தந்து உதவுங்க. முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய உதவிகளை வழங்க முடியும். இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு உதவிகளை வழங்க முடியாது என்று இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். எனவே தொடர்பு கொண்டு அதுக்குரிய விவகாரங்களை கேட்டிங்கன்னா அதனுடைய தெளிவுகளை நம்ம தர தயாராக இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கான இந்த ப செயல்பாட்டில் முன்கொண்டு செல்வோம். அதன் மூலமாக நாளை மறுமையில் நீங்களும் நானும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கு.